அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய அடியார்களே, இன்றைய விளக்கத்தில் கதிரை மேசை போட்டு குர்ஆன் மனனம் செய்வது, அதே போன்று இஸ்லாமிய பாடங்களை படிப்பது கூடுமா என்ற அடிப்படையில் ஒரு தெளிவை தரலாம் என்று நினைக்கிறேன். இந்த தலைப்பை நான் தொடுவதற்கான நோக்கம் என்னன்னு சொன்னால், நான் தாருஸ்ஸலாம் அரபு கல்லூரியில் படிப்பித்து கொண்டிருக்கிற காலம். அப்போ ஓட்டமாவடியில் ஒரு மதரசா இருக்கு, அரபு மதரசா ஒன்று இருக்குது. அப்போ அந்த மதரசாவுக்கு ஒரு அதிபர் புதுசாக வாரார். அந்த புதுசாக வந்து அந்த சம்பவத்தை சொன்னால் உங்களுக்கு விளங்கும் அந்த விஷயத்தை. அப்போ புதுசாக அந்த அதிபர் வார நேரத்தில் அங்கே கதிரை போட்டுருக்குது, மேசை பாங்கு எல்லாம் போட்டு தான் ஓதிட்டு இருக்கிறாங்க. பிள்ளைகள் வந்து குர்ஆனை படிக்கிறாங்க, ஹதீஸை படிச்சுட்டு இருக்கிறாங்க. அங்கே ஏற்கனவே இருந்த ஆலிம்கள் திறமையானவர்கள் இருந்தார்கள், அல்லாஹ் பயப்படக்கூடிய மக்களும் இருந்தார்கள். அப்போ அவங்க யாரும் அதை தடுக்கலை, அப்படியே இருந்துச்சு. அப்போ இந்த அதிபர் வந்ததுக்கு பிறகு என்ன செஞ்சாருன்னா, அந்த கதிரையெல்லாம் எடுத்துட்டார். கதிரையெல்லாம் எடுத்துட்டார். அவர் தப்லீக் ஜமாத்தை சார்ந்தவர் தான் அவர். அப்போ நாம் அது ஒரு ஒரு ஜமாத்தை நான் அதாவது தனியாக அவங்கள சொல்ல வரல, ஒரு தனி நபருடைய ஒரு செயல்பாடாகத்தான் நம்ம பார்க்கணும் அதை. அப்போ அவர் என்ன செய்கிறாருன்னா, அந்த கதிரையெல்லாம் ஒதுக்கிட்டார். மேசையிட கால் வைக்குதானே, காலெல்லாம் அறுத்து பணிச்சு கீழே இருந்து ஓதணும் எல்லாரும்னு சொல்லி கீழே இருந்து ஓதுறதுக்கு எல்லாரும் ஏற்பாடு செஞ்சார். இது ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னால் உள்ள கதை நான் சொல்கிறேன். அப்போ இதே மாதிரியான சில சம்பவங்கள் சில சகோதரர்கள் நேற்று நம்மிடத்தில் பேசும்போது அப்போ நம்ம இது சம்பந்தமாக ஒரு தெளிவை கொடுக்கணும் என்ற ஒரு எண்ணம் வந்ததுனால நாமளும் தெளிவில் இருக்கணுமே. நாம் சொல்லக்கூடிய விஷயத்தில் நாம் எந்த அளவுக்கு த மார்க்க விஷயம், லிக்குல்லி ரிஜாலின் மஜால் ஒ குல்லு மஜாலி ரிஜால், ஒவ்வொரு துறைக்கும் ஆள் உண்டு, அதே போன்று ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு துறை உண்டு. அந்தந்த துறை உள்ளவர்கள் அந்த துறையை அவங்க பார்க்கணும். அதாவது டாக்டர் துறையை இங்கே டாக்டர் செய்யக்கூடிய அந்த வேலையை இன்ஜினியர் செய்யப்படாது, இன்ஜினியர் செய்கிறத டாக்டர் செய்யப்படாது. அவருக்கு அதில் பரிச்சயம் இருந்தால் மட்டும்தான் அவர் செய்யலாம். அப்போ எல்லா துறைக்கும் அந்தந்த துறைக்குண்டு ஆள் இருக்கிறாங்க. இப்போ ஆலிம்கள் இருக்கிறாங்கன்னா அந்த ஆலிம்கள் அந்த வேலையை பார்ப்பாங்க, ஃபத்துவா கொடுக்குற வேலையை அவங்க பார்ப்பாங்க. அப்போ அவங்களோட கையில் அந்த பொறுப்புகளை நம்ம என்ன செஞ்சணும், ஒப்படைச்சிடணும். அவங்க பிள்ளை செஞ்சாங்கன்னா அல்லாஹ் பார்த்துக்குவாங்க, அவங்க பிள்ளை செஞ்சால் அல்லாஹ் பார்த்துக்கொள்வாங்க. எனவே இந்த அமைப்பில் இந்த அதாவது கதிரையில் அமர்ந்து குர்ஆனை பாடமாக்குறது, அல்லாஹ் ரசூலை பற்றி படிக்கிறது, இந்த விடயத்தை பொறுத்தவரை முதலாவது ஒரு காய்தாவை நாங்கள் விளங்கிக் கொள்ளணும். ஏன் இந்த நான் பேசுகிறதுக்கான நோக்கமே இந்த காய்தா தான். ஃபிக்கூடைய உசூலில் வந்து லா யஜூசு தர்குல் பயான் இந்தல் ஹாஜா, தேவை ஏற்படும் போது பேசாமல் இருப்பது ஒரு ஆலிமுக்கு கூடாது.
உதாரணமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு விஷயத்தில் விளங்கப்படுத்தி போட்டு ஒரு சில விஷயங்கள் விளங்கப்படுத்தாமல் விட்டிக்காங்கன்னா அது அவடத்தை தேவையில்லைன்னு அர்த்தம். தேவைண்டா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளங்கப்படுத்துவாங்க. அப்போ அதான் இந்த காயிதா. அதுல இருந்து அடிப்படை சட்ட காயிதா என்னன்னு சொன்னால், ஒரு விஷயம் தேவைப்படும் போது அந்த விஷயத்தை தெளிவுபடுத்தாமல் விடுவது கூடாது, கட்டாயம் தெளிவுபடுத்தணும். அந்த ஆலிம் அவர் விளங்கின அந்த உண்மையான விளக்கத்தை அவர் சொல்லி ஆகணும். இப்போ அந்த வகையில் தான் இந்த தலைப்பை நாங்கள் கொஞ்சம் பேசணும் என்று நான் நினைத்தேன். நம்முடைய சகோதரர்களுக்கு புரிய வைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்த தலைப்பு தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது. அடுத்தது ரெண்டாவது சட்ட ஃபிக்குடைய ரெண்டாவது சட்டவாக்க காய்தா, அது என்ன? அல் அஸ்லு ஃபில் அஷியா அல் ஹில். அதாவது விடயங்களிலே உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விடயங்களிலும் அடிப்படை ஹலால் தான். நல்லா விளங்கிக் கொள்ளுங்க, இந்த இந்த அடிப்படை நல்லா விளங்கிக் கொள்ளுங்க. அதாவது ஒரு விஷயம், இப்போ ஃபோன் நான் பாவிச்சுட்டு இருக்கும்போது ஒருத்தர் ஃபோன் பாவிக்கலாமாண்டு ஹதீஸில் இருக்குதா குர்ஆனில் இருக்குதான்னு கேட்கப்படாது. ஃபோன் பாவிக்கலாமா, ஃபேன் பாவிச்சிட்டீங்க நீங்கள், ஒரு ஆள் வந்து கேட்குறாரு ஃபேன் பாவிக்கலாமா, அது குர்ஆன் ஹதீஸில் ஃபேன் பாவி ஃபேன் பாவிக்கலான்னு இருக்குதா கேட்கக்கூடாது. ஏன் அசில் வந்து ஹலால், உலகத்துடைய அடிப்படை எல்லாமே ஹலால். ஹலகல ஹுவல்லதி ஹலகலக்கும் மா ஃபில் அர்தி ஜமீயா, சூரத்துல் பக்கரா இருபத்தி ஒன்பதாம் வசனத்தில் அல்லாஹ் சொல்லும்போது அவன்தான் உங்களுக்கு உலகத்தில் இருக்க அனைத்தையும் உங்களுக்காக படைத்திருக்கிறான். அப்போ பொதுவாக எல்லாம் ஹலால் என்கிறதை இமாம் சஅதி அவர்கள் தப்சீர் கரீமுர் ரஹ்மான் என்று சொல்லக்கூடிய அந்த தப்சீர் அவங்க இந்த வசனத்துக்கு விளக்கம் சொல்லும்போது அல்லாஹு தாலா எந்த அளவு உங்களோடு இரக்கத்தோடு இருக்கிறான் என்றால் இந்த வசனத்தை வைத்து ஒரு பொதுவான ஒரு காய்தா, தலீலுன் அலா அன்னல் அஸ்ல அன்னல் அஸ்ல ஃபில் அஷ்யா அல் இபாஹா வத்தஹாரா, ஒன்றினுடைய அடிப்படை என்பது ஆகுமானது என்பதும் சுத்தமானது என்பதுதான். ஒரு பொருள் எடுத்தா இது சுத்தமா, இது குர்ஆன்ல இருக்கா ஹதீஸ்ல இருக்கான்னு பார்க்கப்படாது. எப்ப இது சுத்தம் இல்லைன்னு வருமோ அப்பதான் அது ஹராமா மாறும். நல்ல விளங்குங்களுக்கு விளங்கிச்சா? அப்போ உலகப் பொருள் எதை எடுத்துட்டாலும் அடிப்படை என்ன? முதலாவது அது ஹலால், ரெண்டாவது அது சுத்தம் என்கிறதான் அடிப்படை. அதுக்கு மாற்றமாக எப்பொழுது அது இருக்குமோ அது அப்போ ஹராமா மாறும். அப்போ அதை தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்க. இப்போ உதாரணமாக ஃபேன் ஹலா யாருனாலும் ஹராம்னு சொன்னால் எடுத்துக்காட்டு குர்ஆன் அல்ல ஹதீஸில் நம்ம சொல்லணும். குர்ஆன் ஹதீஸில் தடை வந்தால்தான் அது தடை, தடை வராத உலக விடயங்கள் எல்லாமே ஹலால் தான். நாங்கள் அப்படி அல்லாஹ் ஹலாலை பற்றி சொல்கிறதுக்கு எழுதுவீங்கன்னா இப்போ எத்தனையோ குர்ஆன் எழுதணும். வே ரப்புல் ஆலமீன் அந்த குர்ஆனை இறக்கினது சுருக்கமாக அல்லாஹு தாலா சொல்லிட்டான் நமக்கு உலகத்தில் எல்லாமே ஹலால் தான், எதுவெல்லாம் ஹராமோ அதெல்லாம் அல்லாஹ் பட்டியல் போட்டு சொல்லியிருக்கிறார். நபிகளா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பட்டியல் போட்டு சொல்லியிருக்கிறார். அது இல்லைன்னா அடிப்படை ஹலால் தான்.
இதை விளங்கிக் கொள்ளுங்க. இப்போ உதாரணமாக கதிரை, கதிரையை பயன்படுத்தலாமான்னு கேட்டால் அடிப்படை உலக விஷயம் அது, அது ஹலால் தான் என்கிறது தான் அடிப்படை. ஹராம் என்று யாராவது ஒருத்தர் சொன்னால் அவர் குர்ஆனிலிருந்து ஹதீஸிலிருந்து ஆதாரம் காட்டும். ஆதாரம் காட்டலை என்றால் அவர் சொல்றது பாத்தில், அவர் சொல்வது ஏற்றுக்கொள்ள தகுதியானது அல்ல என்பதை நாங்கள் முதலாவது உலக விஷயங்களை புரிஞ்சுக்கணும். ஆனால் மார்க்க இபாதத்துடைய விஷயத்தில் இருக்கிறத காட்டணும். நீங்கள் வந்து என்ன செய்றீங்கன்னா இஷாவுக்கு முன்னால் ஆறரை காத்து சுண்ணத்து தொழுகிறீங்களே, இவங்க இஷாவுக்கு முன்னால் நாலு இருக்குதானே, இப்போ நாலு இருக்குது, நாலு நீங்கள் ஆறு தொழுகிறீங்க. நான் கேட்குறேன், நாலுக்கு நபிகளார் செய்தது வந்திருக்கு, மேலதிகமாக ரெண்டு செய்கிறீங்களே, அந்த அந்த ரெண்டுக்கு என்ன ஆதாரம்னு தான் கேட்கணும். அது செய்கிறதுக்கு ஆதாரம் காட்டணும், இது வந்து கூடாதுங்கிறதுக்கு ஆதாரம் காட்டணும். உலக விஷயத்தில் கூடாதுங்கிறதுக்கு ஆதாரம் காட்டணும், இபாதத்து விஷயத்தில் இருக்குதுங்கிறதுக்கு காட்டணும். ஒருத்தர் உதாரணமாக தஸ்பீ தொழுகிறான்னு வைங்க, தஸ்பீ தொழுகின்ற ஒரு தொழுகை தொழுகிறாங்களே, அந்த தொழுகையை ஒருத்தர் ஜமாத்தா தொழுகிறான்னு வைங்க, அது தஸ்பீ தொழுகையில் அந்த க- சர்ச்சைகள் இருக்குது, அது இருந்தாலும் அந்த தொழுகையை ஒருத்தர் தனியே தொழுகிறார் என்று வச்சுக்கணும், அது வேறு விஷயம். ஒருத்தர் வந்து ஜமாத்தாக தொழுகிறார். இப்போ அடிப்படை என்ன, ரசூல்லா எங்கேயாவது தஸ்பீஹ் தொழுகையை ஜமாத்தோடு தொழுதிருக்கிறார்களா? அவர் காட்டணும், தூக்கி ஆ- ஆதாரத்தை காட்டணும். தஸ்பீஹ் தொழுகை ரசூல்லா இந்த இடத்துல ஜமாத்தா தொழுதார்கள், அப்பதான் நாங்கள் அதை தொழலாம் ஜமாத்தா. இல்லை என்றால் அது பாத்தில், அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இதுதான் இபாதத்தில். இபாதத்தில் இருக்கிறத காட்டணும், உலக விஷயங்கள்ல தடை என்பதை காட்டணும், ஹராம் இது என்கிறத காட்டணும். அப்ப இந்த அடிப்படையை நல்லா பதிவு செஞ்சு வச்சுக்கொள்ளுங்க. இதுதான் அந்த தலைப்புக்கு முக்கியமான ஒரு பதிவு என்கிறதையும் விளங்கிக் கொள்ளுங்க. அடுத்தது வந்து பாருங்க, அறிஞர்கள்ட்ட பல அறிஞர்கள்ட்ட கேட்கிற கேள்வி இந்த வசனம் சம்பந்தமாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது, அதாவது குர்ஆன் ஓதுறது சம்பந்தமாக கேட்கப்படுகிறது. அப்துல்லா இப்னு பாஸ் ரஹிமஹுல்லா நமக்கு தெரியும், முஃப்தி ஆமாக இருந்து மரணித்த ஒரு முக்கியமான ஒரு ஆலிம், எல்லோராலும் ஒரு ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு ஆலிம் தான் யாரு, அப்துல்லா இப்னு பாஸ் ரஹிமஹுல்லா அவர்கள். அவங்கள்ட்ட கேட்குறாங்க, ஒருத்தர் நின்றவராக, உட்கார்ந்தவராக, ஒரு கணிச்சு படுத்து கொண்டவராக குர்ஆன் ஓதலாமா என்று கேட்கும்போது அவங்க ஒரு குர்ஆன் வசனத்தை ஆதாரமாக வைக்கிறாங்க. எப்படி வைக்கிறாங்க? ஆல இம்ரான் சொல்லக்கூடிய அத்தியாயத்தினுடைய நூத்தி தொண்ணூத்தி ஓராவது வசனத்தை ஆதாரம் வைக்கிறாங்க. என்னது? அல்லதீன யத்குரூன அல்லாஹ கியாமன் வ குஊதன் வ அலா ஜுனூபிஹிம். அவர்கள் தங்களுடைய ரப்பை அல்லாஹ்வை நின்றவர்களாகவும் உட்கார்ந்தவர்களாகவும் ஒருக்கடித்து படுத்து கொண்டவர்களாகவும் நினைவு கூறுகிறார்கள் என்று சொல்லிட்டு, வயதுஹுலு ஃபி திக்ரி, இந்த திக்ர் என்ற வார்த்தைக்குள்ளே கராத்துல் குர்ஆன், குர்ஆன் ஓதுவதும் உள்ளடங்கும். ஃபஹுவ அஸமு திக்ர் என்றால் அது திக்ர்லே மிகப்பெரிய திக்ராக இருக்கிறது. அப்போ ஒருத்தர் படுத்து கொண்டு குர்ஆன் ஓதுறாரு, ஒருத்தர் வந்து இருந்து கொண்டு குர்ஆன் ஓதுறாரு, ஒருத்தர் வந்து நடந்து கொண்டு குர்ஆன் ஓதுறாரு, ஒருத்தர் வந்து பலவிதமான நிலையில ஓதுறாரு, மார்க்கம் தடை செய்யப்பட்ட நிலைகள் அல்லாத நிலையில அவர் ஓதுறார். அப்ப யாரும் அதை ஹராம் என்று சொல்ல முடியாது. ஏன்னா அல்லாஹ் குஊத் என்ற வார்த்தை பயன்படுத்தி, குஊதுங்கிறது கதிரையில உட்கார்றதுக்கும் சொல்லப்படும், தரையில உட்கார்றதுக்கும் சொல்லப்படும். கதிரையில உட்கார்ந்தவர் குர்ஆனை ஓதினாலும் அது ஏற்புடையதுதான், குர்ஆனை படித்தாலும் ஏற்புடையதுதான், படித்து கொடுத்தாலும் ஏற்புடையதுதான். அதே போல யாரெல்லாம் தரையிலிருந்து படிக்கிறாங்களோ அதுவும் ஏற்புடையதுதான், யார் தரையிலிருந்து படிப்பிக்கிறாரோ அதுவும் ஏற்புடையதுதான். அப்ப இந்த வசனத்தை இப்னு பாஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் விளங்கப்படுத்துகிறார்கள். பாருங்க, நபிமார்களே கதிரையில ஒரு பெருமையான, நம்ம சொல்றோம் கதிரையில் அமர்வது பெருமையான விடயம் என்று வைத்துக்கொண்டால் கதிரையில எந்த ஒரு நபியும் அமர்ந்திருக்க மாட்டாங்க, எந்த ஒரு சஹாபியும் அமர்ந்திருக்க மாட்டாங்க. அப்ப அது தெளிவான விஷயம். பாருங்க, சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துடைய விஷயத்தில் சூரா சாத் என்ற அத்தியாயத்தின் முப்பத்தி நாலாவது வசனத்தை அல்லாஹ் சொல்கிறான், வலகத் ஃபதன்னா சுலைமான், சுலைமானை நாங்கள் சோதித்தோம். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், தாவூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய மகன் சுலைமானை நாங்கள் சோதித்தோம். வ அல்கைனா அலா குர்சிஹி ஜஸதன் சும்ம தாப், பிறகு அவரை நாங்கள் ஒரு ஜடமாக அந்த அவருடைய கதிரையில் போட்டோம் என்று அல்லாஹ் சொல்றான். குர்சி என்ற கதிரை. அப்போ ஒரு நபி, மிகப்பெரிய ஒரு நபி, ஒரு ஆட்சியாளர், அவருக்கு கதிரை இருந்திருக்கிறது என்பதை குர்ஆன் என்ன செய்யுது சொல்கிறது. அப்ப கதிரையில உமர் அமருவது ஹராம் என்றால் குர்ஆன் ஓதுவதற்கு ஹராம், மற்ற நேரங்களுக்கு அமருவதற்கு ஹலால் என்று பிரித்து நபிகளார் சொல்லியிருக்கோம். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி வார்த்தைகளை சொல்லவில்லை. கதிரையில் இருந்து கொண்டு அவர் குர்ஆனை ஓதலாம், படிக்கலாம், படிப்பிக்கலாம் என்கிறதைத்தான் இவைகள் காட்டுகிறது. நபிமார்களே கதிரையில் இருந்திருக்கிறாங்க என்கிறதை நமக்கு இந்த செய்திகள் சொல்கிறது. அடுத்ததாக நாங்கள் பார்க்குறோம், உம்முல் மூமினின் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய செய்தியை பார்க்குறோம். அவங்க சொல்றாங்க பாருங்க, எவ்வளோ அழகான தெளிவான செய்தி என்றால், புகாரியில இருநூத்தி தொண்ணூற்றி ஏழாவது செய்தி, முஸ்லிமில் முன்னூற்றி ஓராவது செய்தி, முஸ்லிமில் முன்னூற்றி ஓராவது செய்தியில் வருது. ஆயிஷா நாய் சொல்றாங்க, எத்தகிஉ ஃபீ ஹஜ்ரி அல்லது ஹிஜ்ரி, ஹஜ்ரி என்றால் மடிக்கு சொல்ற மடி. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னுடைய மடியில் சாய்ந்து கொள்வார்கள். வான ஹாயில், நான் அந்த நேரத்தில் மாதாந்த ருதுவோடு இருப்பேன். நான் எப்படி இருப்பேன்? மாதாந்த ருது எனக்கு ஏற்பட்டிருக்கும். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னுடைய மடியிலே படுத்துக்கொண்டு சும்ம யக்ரவுல் குர்ஆன், பிறகு குர்ஆனை ஓதுவார்கள். அப்போ பாருங்க, ஒரு மனைவியிட மடியில படுத்து குர்ஆன் ஓதுறதை விட, அப்போ குர்ஆன் ஓதினா நாங்கள் என்ன நினைப்போம்? ரசூலுல்லாஹ் அது அல்லாஹ்வுடைய ஆன்மீக தலைவர், பெரிய நபி, முன்மாதிரி மிக்கவர், தந்த மனைவி அதுவும் மாதாந்த ருதுவோடு இருக்கும்போது மடியில சாய்ந்து கொண்டு குர்ஆனை ஓதுகிறார்கள். அப்ப இதெல்லாம் எதை காட்டுது? அப்ப கதிரையில சாஞ்சிட்டு இருந்து ஓதுறதுக்கு அப்ப என்ன தடை?
அப்போ கதிரையில் இருந்து ஓதுவதற்கு, கதிரையிலிருந்து படிப்பதற்கு எந்த தடையும் இல்லை. ஒரு மடி என்பது ஒரு கதிரமாய்த்தான். இன்னும் சொன்னால் நாங்கள் ஒரு அவ மென்சஸோட இருக்கணும், அவ மென்ஷன் பண்ணுறான் சொல்கிற அந்த செய்தியை சொல்லும்போது நான் மாதாந்த ருதுவோட இருக்கும்போது ரசூல்லா இப்படி நடந்து கொள்வார்கள் என்கிறத சொல்கிறான். அப்போ பாருங்கள், சிலாக்களோட வாதம் என்னன்னு சொல்லி சொன்னால், கதிரையில் மேசை போட்டு யாருக்காவது ஓதி கொடுத்தா ஒழுக்கமான பிள்ளைகள் உருவாகாதுன்னு நினைக்கிறான். இது வந்து ஒரு பிற்போக்குவாதம். இது ஒரு பிற்போக்குவாதம். இந்த நவீன காலத்தில் வாழ்ந்துக்கிட்டு குர்ஆன் சுன்னா தடை செய்யாத விடயங்களை எப்படி விளங்குறாங்கட ஒரு சாரார் இன்றைக்கு இருக்காங்க. நான் வந்து பேசுறது வந்து பழங்காலத்துக்கு பேசலை. இன்றைக்கும் இதை எப்படி நம்புறாங்கன்னா, கதிரையில் இருந்து கொண்டு குர்ஆன் ஓதுறது, கதிரையிலிருந்து குர்ஆனை படித்து கொடுக்கிறது, படி படிக்கிறது வந்து ஒரு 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 ஒழுக்கமான மாணவனை உருவாக்காது என்றாங்க. இது யார் சொன்னது? எத்தனையோ பேர் கதிரை மதீனாவுக்கு போய் படிச்சுட்டு வராங்க, பேணுதலாக இருக்கிறாங்க, கதிரையில் தான் படிக்கிறாங்க. அந்த பெரிய ஆலிம்கள் நிறைந்த ஜாமியா, அந்த ஜாமியாவில் மக்கா மக்கி என்று வந்து இறங்குறாங்க. அதே போல் இன்னும் பல இப்போ மதரசாக்கள், நிறைய மதரசாக்களில் கதிரை மேசை போட்டு தான் படிப்பிக்கிறாங்க. இப்போ அல்லாஹ் ரசூலை பற்றி படி அது அது தெளிவாகவே அந்த காரியங்கள் நடந்து கொண்டிருக்குது. அப்படியான அந்த காரியங்களை நாம் ஹராம் என்று சொல்வதும், அல்லது ஒழுக்கமான மாணவர்கள் இருந்து படித்தா தான் உருவாகுவாங்கன்னா, இருந்து படித்த மாணவர்கள் எவ்வளவு கெட்ட மாணவர்களை நம்ம அடையாளப்படுத்தலாம். இருந்து கீழே படித்த மாணவர்கள் எத்தனை பேர் இருக்காங்க? இப்போ நாங்களும் ஆரம்ப கட்டம் ஒரு நாலு வருஷம் இருந்து தான் படித்தோம், பிறகு இதுதான் கதிரையிலிருந்து படித்தோம். அப்போ இருந்து படித்த எல்லாரும் நல்ல ஆக்கள் என்ற முடிவுக்கு நாங்கள் வரையலுமா? அப்போ ஒழுக்கமுள்ள ஆக்கள்னு வரையலுமா? இதெல்லாம் வந்து ஒரு தவறான வாதம், ஒரு எடுபடாத வாதம். அதங்கிறத நாங்கள் தெளிவு விளங்கி கொள்றதுக்காக வேண்டி தான் அந்த விஷயம். இப்போ நாம் ஹிஃபுல் மதரசா ஆரம்பிக்க இருக்கிறோம், என்னடா மேச கதிரையெல்லாம் போட்டு ஹிஃபுல் மதரசா நடத்துகிறாங்கன்னு சொல்லி யோசிக்கப்படாது. அது வந்து ஹலாலான ஒரு விஷயத்தை நாம் யார் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சந்தர்ப்பத்தில் ஹலாலான ஒன்றை ஹராமாக்குறாங்க. என்ன? தேன் நான் இனிமேல் குடிக்க மாட்டேன்னாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல லிம துஹர்ரிமு மா ஹல்லல்லாஹு லக், அல்லாஹ் ஹலாலாக்கின தேனை ஏன் நபியே நீங்க உங்களோட மனைவிமாருடைய திருப்திக்காக வேண்டி ஹராமாக்குறீங்கன்னு அல்லாஹ் கேட்குறான், நபியை கேட்குறான், கண்டிக்கிறான். இப்போ ஹலாலான ஒன்றை ஹராமாக்குறது யாருக்கும் அதிகாரம் இல்லை என்கிறத இந்த இடத்துல நாங்கள் விளங்கிக் கொள்ளணும். அடுத்தது வந்து அந்த கதிரையுடைய சம்பவத்தில் நாங்கள் விளங்கிக் கொள்ளணும். இந்த கதிரையில் இருப்பதனால பெருமை வாரதுங்கிறது அது ஒரு சாத்தியமில்லாத ஒரு விஷயம். ஒருத்தருக்கு பணி எரிக்கும் போதும் பெருமை வரும், கதிரையில் இருக்கும் போதும் பெருமை வரும். ஒரு மனிதனுடைய இயல்பு, ஒரு ஒரு ஒருத்தன் ஆடையை திறந்துக்கிட்டு இருக்கும் போது, ஆடை இல்லை வெறுமனைக்கு அவனை நல்ல பொடி நல்ல ஸ்டில்லான பொடி, என்ன அவனுக்கு அது பெருமை, அந்த பொடி திறந்து நிற்கிறதுக்கு அவன் என்ன அது பெருமைப்படுறான். சில ஆடையை போட்டுட்டு இருக்கும்போது அது பெருமைப்படுவான். சிலது வந்து திறக்கிறதுக்கு வெக்கப்படுவாங்க. சிலாக்கள் இப்படி மனிதன் வழக்கல் வித்தியாசப்படும். நாங்கள் ஒரு ஆளை இந்த செயலை செய்கிறதுனால பெருமைன்னா அதுக்கு குர்ஆன்லேருந்து காட்டணும், ஹதீஸிலேருந்து காட்டணும். இல்லாமல் போனால் பெருமையினுடைய அடையாளமாக கதிரையில் உட்காருவதை நாம் சொல்ல முடியாது. அப்படின்னா நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கதிரையில் இருந்திருக்க மாட்டாங்க, கதிரையில் இருந்திருக்க மாட்டாங்க என்கிறதை குர்ஆன் தெளிவாக கதிரையில் அவர் இருந்ததை நமக்கு சொல்லி காட்டுது. அடுத்தது வந்து இந்த ஜமா தப்லீக் ஜமாத்தில் போகிறாக்களுக்கு தெரியும். இந்த இக்பால் நான்லாம் போனாக்கள், நான்லாம் போனாக்கள், நான் அஞ்சு சில்லா முடிச்சிக்கேன், அஞ்சு தடவை நா நாற்பது நாள் முடிச்சாடலாம். மர்கஸுக்கு போனீங்கன்னா அங்கே கதிரை போட்டு தான் என்ன செய்வாங்க, அந்த கதிரையில் தான் தாலீம் வாசிப்பாங்க, பயான் செய்வாங்க நிறைய. அதே போல் தான் இங்கே இருக்கக்கூடிய எல்லா மர்கஸிலையும் நடக்குது. அப்போ கதிரையில் கதிரையில் இருந்து ஒருத்தருக்கு போதிப்பதனால் உள்ளத்தால் உள்ளம் சேராதுன்னு சொல்கிறாங்க. இப்போ நான் உள்ளத்தால் படிப்பிக்கே இல்லாதான் கதிரையிலிருந்து அப்படின்னா அப்போ அங்கேருந்து பயான் பண்ணுவது எப்படி உள்ளத்தால் அவருக்கு சேரும்? பெண்கள் பயான் செய்யும்போது கதிரையை போட்டுட்டு இருந்து பயான் செஞ்சால் அந்த பயான் பெண்களுக்கு எப்படி போய் சேரும்? அதே போன்று ஆண்களுக்கு பயான் செய்யும்போது ஜுமைராத்து பயான் செய்யும் போது அவர் கதிரையில் இருந்துட்டு பயான் பண்ணுறாருந்தா எப்படி அந்த பயான் சேரும்? அப்படின்னா அதுவும் ஹராமண்டு வரணுமே. அதை ஹராம்னு சொல்லலுமா? இல்லை, அது எப்படியும் ஒரு ஒருத்தருக்கு முன்னால் நீண்ட நேரம் நின்றுக்கிட்டு பேசுகிற கஷ்டமாக இருக்கு, அவர் உட்கார்ந்து பேசுகிறாரு. அந்த சௌகரியத்துக்காக வேண்டி நாம ஏற்படுத்தி கொள்வது அது ஹராம் கிடையாது. மிம்பரில் ஒருத்தர் இருந்து கொண்டு பயம் பண்ணால் கேட்போம் நாம், ஏன் நீங்கள் இருந்துட்டு பயம் பண்ணீங்க, நபிகளார் செய்யாத வேலை அப்படி கேட்டாங்க தானே சஹாபாக்கள். ஒருத்தர் வந்து முஆவியா ரலியல்லாஹு நினைக்கிறேன், அவங்க இருந்து கொண்டு ஒரு சந்தர்ப்பத்தை பயான் பண்ணும்போது என்ன கேட்டாங்க, இது வந்து ரசூல்லா செய்யாத வேலையை நீங்கள் செய்கிறீங்க. அது மிம்பரில் நடந்த ஒரு விஷயம். மற்ற இடங்கள்ல நமக்கு சௌ இப்போ நான் நின்று கொண்டு பயம் பண்ணுறேன், இப்போ கதிரையிலிருந்து பயம் பண்ணலாம், அது எந்த பிரச்சனையும் இல்லை. அதுக்கு ஹராம் ஹலாலுங்கிற ஃபத்வா இல்லை. ஏன்னா ஹராமுங்கிறதுக்கு மிம்பரில் நின்று கொண்டு தான் ரசூல்லா செஞ்சிருக்கிறாங்க, அது நின்று கொண்டு தான் செய்யணும். அதை இருந்துக்கிட்டு செஞ்சால் கேள்வி வரும். மற்ற இடத்துல அந்த கேள்வி வர மாட்டாது, வரவும் கூடாது. அடுத்தது வந்து நாங்கள் பார்க்குறோம், இந்த குர்ஆனில் இருந்து கதிரையில் கதிரையிலிருந்து குர்ஆனை ஓதுறது, அதே போல் ஓதி கொடுக்கிறது, இப்படியான விஷயங்கள் வந்து மார்க்கத்தில் எந்த தடையும் இல்லை என்கிறதையும் நாங்கள் விளங்கி கொண்டு அது உள்ளத்தோட சம்பந்தப்பட்ட ஒரு விடயம் அல்ல. கதிரையிலிருந்து படிக்கிறதும் சில நேரம் கதிரையில் ஒரு மாணவனுக்கு கதிரையிலிருந்து படிப்பது தான் அவனுக்கு சௌகரியமாகவும் அவனுடைய உள்ளத்துக்கு இன்னும் விரிவானதாக இருக்கும். சில மாணவர்களுக்கு சில மாணவர்களுக்கு கீழே இருந்து படிக்கிறது தான் அவங்களுக்கு சௌகரியமாக இருக்கும். அப்போ அந்த டைமில் அவங்கள அவங்க அவன் சாய்ஸ் பண்ணி கொள்வது தான். ஒரு மதரசா தீர்மானிக்குது, இப்போ இருக்கிற பிள்ளைகள் பலகீனமாக இருக்கிறாங்க, அப்போ நாங்கள் கதிரையெல்லாம் போட்டு படித்து கொடுப்போம், அப்போ பிள்ளை நிம்மதியாக இருந்து படிப்பாங்கன்னா அப்போ அதை அவங்க தீர்மானிக்கிறது. அப்போ குர்ஆன் மசாலா கீழே வந்து ஆடையை ஊற்றியாக்கி தேய்ச்சி ஒரு காலத்தில் ஊத்தியோட தான் ஓதுற பள்ளிக்கு வருங்கள் பிள்ளைகள். இப்போ வார பிள்ளைகளை பாருங்கள், ஓதுற பள்ளிக்கு எவ்வளோ அழகாக வருது. ஏன் அது கதிரை மேசை போடப்பட்டு அழகாக சுத்தமாக இருக்குது. அப்போ அதை நாங்கள் ஹராம் என்று சொல்கிறது, அதை பார்த்துக்கிட்டு என்ன செய்கிறது, அது துன்யாட கல்விக்கு தான் கதிரை போடணும்.
ஆஹிராவுடைய கல்வி என்ன என்ன போடக்கூடாது, கதிரை போடக்கூடாது அப்படின்னா இது ஒரு நகைச்சுவையான ஒரு விஷயம்தான். ஏன்னா இப்போ ஒரு பாடசாலை இருக்குது, இஸ்லாம் பாட ஆசிரியர் வாரார், இன்றைக்கி நான் இஸ்லாம் பாடம் படிக்க போகிறேன், கதிரையெல்லாம் ஒதுக்குங்க, மேசையெல்லாம் அங்கே ஒதுக்குங்க என்று சொல்லி போட்டு இரிப்பாட்டி உங்களுக்கு எல்லாம் இன்றைக்கி இஸ்லாம் இஸ்லாம் என்றால் என்ன நான் படிப்பிக்க போகிறேன் என்ன சொன்னால் சேருக்கு என்ன நடந்துட்டோன்னு யோசிப்பான் மாணவன். இது ஒரு பொருத்தமானதா? இந்த வாதங்கள் வந்து பொருத்தமான. அப்போ அது வந்து உள்ளத்தோட சேராதா? எத்தனையோ இஸ்லாம் பாடம் படித்த படித்து தந்த ஆசிரியருடைய தாக்கம் நமக்கு இன்றைக்கு இருக்கு. நான் அடிக்கடி சொல்வேன், நான் ஒரு முறை இடது கையால் எங்களோட ஆசிரியர், எங்களோட இஸ்லாம் பாட ஆசிரியர்கிட்ட இடது கையால் வாங்கினதுக்கு எனக்கு தந்த அறை தான் அவர் ஒரு அறையை நிறைஞ்சார். அன்றைக்கு கோபமாக இருந்துச்சு, இன்றைக்கு அவருக்கு நான் துவா செய்கிறேன். அந்த அறை தான் இன்றைக்கு இன்றைக்கு வரையும் வலது கையால் தூக்குறேன் நான். அப்போ அது உள்ளத்துக்கு வந்துருக்கு, உள்ளத்துக்கு வந்திருக்கு. அப்போ எத்தனையோ ஆசிரியர்கள் முதல் இஸ்லாம் பாடம் படித்து கொடுத்த எத்தனையோ ஆசிரியருடைய விடயங்கள் உள்ளத்துக்கு வரும். அப்போ உள்ளத்தோடு சம்பந்தப்பட்டது. கதிரையில் அமர்றதுக்கும் கீழே அமர்றதுக்கும் உள்ளத்துக்கும் சம்பந்தம் இல்லை. எனவே அது சம்பந்தம் இல்லாத ஒன்றை சம்பந்தா சம்பந்தம் இல்லாத ஒரு விடயத்தை நாங்கள் சம்பந்தப்படுத்தக்கூடாது என்கிறத விடத்தை நாங்கள் விளங்கலாம். அப்போ உலக கல்விக்கும் கதிரை போடலாம், மார்க்க கல்விக்கும் கதிரை போடலாம். அதற்கு எந்த ஒரு தடையையும் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விதிக்கவில்லை. அடுத்ததாக நாங்கள் பார்க்குறோம் கதிரையில் இருக்கிறது பாருங்கள் ஆதாரங்களை. சஹி புகாரியில் மூவாயிரத்தி இருநூற்றி முப்பத்தி எட்டாவது ஹதீஸ், அதே போல் சஹி முஸ்லீமில் நூற்றி அறுபத்தி ஓராவது ஹதீஸ். ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறாங்க, வஹி ஆரம்பிக்கிற அந்த கட்டம் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹெரா என்ற அந்த இடத்துல இருந்தாங்க. அந்த இடத்துல மலக்குகளை நான் பார்ப்பேன். எப்படி பார்ப்பேன்னா நான் வானத்தை அண்ணாந்து பார்ப்பேன். ஒரு மலக்கு அந்த ஹிரா என்ற இடத்துக்கு எப்படி வருவார்னா காயிதன் அலல் குர்சி பைன ஸமாஇ வல் அர்த், வானத்துக்கும் பூமிக்கு இடையில ஒரு கதிரையில் அமர்ந்து கொண்டு வருவார். ஒரு மலக்கு பெருமை பிடிச்ச வேலையை செய்யறேன்னா அவர் கதிரையிலிருந்து வருவாரா? அப்ப மலக்கு வந்து அல்லாஹ்வுடைய படைப்பு, அல்லாஹ்வுடைய அடிமை ஒரு மலக்கு. அல்லாஹ் என்ன செய்யறான்? கதிரையில வச்சு அனுப்புறான் அவர். அப்படி என்னிடத்தில் வஹியை கொண்டு வருவார்கள். கதிரையில் இருந்த நிலைமையில அந்த மலக்கினிடத்தில் ஹிரா குகைக்கு வஹியை கொண்டு வருவார் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப கதிரையில் அமர்ந்தது கூடாது என்றால் ரசூலுல்லாஹ் அந்த இடத்துல தெளிவுபடுத்த வேண்டிய இடம் சொல்லிப்பாங்க. இது தேவையில்லாதவர்கள் இப்படியெல்லாம் செய்யப்படாது என்று சொல்லியிருப்பாங்க. அது மலக்குக்கு மட்டும்தான், அது அது மனிதர்கள் செய்ய முடியாதுன்னு அதை ரசூலா விவரிச்சிருப்பாங்க. இது மலக்குக்கு மட்டும்தான், மனிதர்கள் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க. அப்படி நபிகளார் சொல்லவில்லை. அடுத்ததாக நாங்கள் பார்க்குறோம் பாருங்க, அவங்க சொல்கிறாங்க, கான நபி சொல்ல ஆயிஷா நாய் சொல்கிறாங்க, அந்த செய்தி புகாரியில் ஏழாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சுனன் குபுரா, அபு அவானா இப்படியான கிரந்தங்கள்ல எல்லாம் இது பதிவு செய்யப்பட்டிருக்கு இந்த செய்தி. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யக்ரவுல் குர்ஆன ஒரசுஹு ஃபீ ஹஜ்ரி வான ஹாயில். திரும்ப ஒரு செய்தி, அதாவது நான் மாதாந்த ருதுவோடு இருக்கின்ற பொழுது நபிகளாருடைய தலை என்னுடைய மடி மடியிலே இருக்கும், அப்பொழுது குர்ஆன் ஓதி கொண்டிருப்பார்கள். அப்போ ஹைலான நிலைமையில மனைவி இருக்கும்போது மடியில தலையை வைத்து கொண்டு ஓதினார். இன்னொரு செய்தி சாந்தி கொண்டு ஓதினார்கள். இன்னொரு செய்தி ரசூலுல்லாஹ் தலையில மனைவியுடைய மடியில படுத்துக்கொண்டு ஓதி இருக்கிறார்கள் என்கிறத பார்க்குறோம். அப்போ மடியில படுத்துக்கொண்டு ஓதுறது ஒரு நம்மளோட பார்வைக்கு அது கெட்ட செயலா? அப்போ கெட்ட செயல்னா ரசூலுல்லாஹ் செஞ்சிருக்க மாட்டாங்க. ஏன்னா ஒழுக்கத்தின் ஒரு ஒழுக்க புருஷர் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படிப்பட்ட நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை செய்திருக்க மாட்டார்கள் என்பதை நாங்கள் இவ்விடத்தை விளங்கிக் கொள்ளணும். அடுத்து பாருங்க, ஹதீஸ் வருது. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம் அதாவது உரை நிகழ்த்துறாங்க. பொதுவாக உரை ஒன்று நிகழ்த்துறாங்க. உரை நிகழ்த்தி கொண்டிருக்கும் போது ஒரு ஒரு சஹாபி வந்து சொல்றாரு, மார்க்கம் சம்பந்தமாக தெளிவு வருவதற்காக ஒருத்தர் வந்திருக்காரு யார் ரசூலல்லாஹ் அப்படின்னு சொல்றாங்க அவருக்கு. இந்த செய்தி வந்து சஹி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உரையை நிப்பாட்டிட்டு பாருங்க, உரை இப்படி என்ன மாதிரி ஒரு பயான் ஒன்று பண்ணிட்டு இருந்த ரசூலுல்லாஹ் உரையை நிப்பாட்டி விட்டு அங்கே அந்த வந்த நபர்கிட்ட போறாங்க. போகும்போது நபிகளாருக்கு உத்திய பி குருசி, ஒரு கதிரை கொண்டு வந்து கொடுக்கப்பட்டது நபிகளார். அப்போ ரசூலுல்லாஹ் காலத்திலே கதிரை படிக்க வந்திருக்கிறவருக்கு ரசூலுல்லாஹ் வந்து கதிரை கொடுக்கப்பட்டு அந்த கதிரையில் அமர்ந்து நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கதிரை எப்படி வர்ணிக்கிறாங்க. ஹசிப்து கவாய்மஹு ஹதீதன், அந்த கதிரையின் காற்று கால் இருக்குதானே, அந்த கால்கள் இரும்பினாலா இருந்தது. நான் நினைக்க இரும்பால இருந்துச்சு அந்த கதிரையுடைய கால்கள். அப்படி ஒரு கதிரையை நபிகளார் கொண்டாந்து கொடுத்தாங்க. அதில் அமர்ந்தாங்க ரசூலுல்லாஹ். பிறகு அவருக்கு இஸ்லாம்னா என்னென்று விளங்கப்படுத்தினாங்க. அதுக்கு பிறகு திரும்ப வந்து தன்னுடைய உரையை தொடர்ந்தார்கள். தன்னுடைய உரையை இடையில நிப்பாட்டிட்டு போன உரையை திரும்ப தொடர்ந்தார்கள் என்று அந்த செய்தி வருகிறது. அதே போல இன்னொரு செய்தியை பாருங்க. அலி ரலியல்லாஹு தஆலா ஒரு சஹாபி. அப்போ அலி ரலியல்லாஹு ஹலீஃபாக்கள், ஹலி நேர்வழி நடந்த ஹலீஃபாக்கள் ஒரு ஆள். அப்படிப்பட்ட ஒருத்தர் சொல்கிறார், உத்தியபி குருசி, அவர்களுக்கு கதிரை கொண்டு வந்து கொடுக்கப்பட்டது. ஃபகஅத அலைஹி, அதில் அவர்கள் உட்கார்ந்தார்கள். அப்ப சஹாபாக்கள் எவ்வளவு நபிகளாரை பின்பற்றத்தில் நாம அவங்கள அடிச்சிக்க ஆளே இல்லை. அப்படிப்பட்டவர்கள் கதிரை கொண்டு வரப்படுகின்ற பொழுது கதிரையில் அமர்ந்திருக்கிறாங்க. கதிரை கூடாத விஷயத்தை என்னத்திராப்பா கொண்டு வர நீ? அலி ரலியல்லாஹு சும்மா ஆளா, வீரர், ரசூல்லா செய்யாத ஒரு விஷயத்தை செய்ய போக மாட்டார். அப்படிப்பட்ட ஒருத்தர் கதிரையை கொண்டு வந்தோன்னா கதிரையில் அமர்கிறார்கள். எனவே ஹராமான ஒன்று அவங்க நிச்சயமாக என்ன செய்ய மாட்டாங்க, செய்ய மாட்டார்கள் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இப்போ நாங்கள் அறிஞர்கள் தொடர்பாக வருவோம். அதாவது அறிஞர்கள் சாலிஹ் ஃபௌசான் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கின்ற முதிர்ந்த வயதிலே மிகவும் பக்குவமான ஒரு மனிதர். அல்லாஹு தாலா அவருடைய ஆயுளை நீட்டி அவருக்கு பூரண ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும். அப்படியான ஒரு ஒரு வாழ்வின் கடைசி பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு அறிஞர்னு சொல்லலாம், ஒரு முக்கியமான அறிஞர். அப்போ அவர்கள் சொல்லும்போது அவர்கிட்ட கேட்குறாங்க, குர்ஆனை படுத்துக்கொண்டு ஒருக்கணித்து படுத்துக்கொண்டு ஓதுவது கூடுமா? அதாவது கட்டிலில் படுத்தவர்களாகவோ அல்லது சும்மா சாதாரண நிலையில் படுத்தவர்களாகவோ அல்லது பூமியில் படுத்துக்கொண்டு குர்ஆனை ஓதலாமா என்று கேட்கின்ற பொழுது அவர்கள் சொல்கிறார், லா பஅஸ பிதாலிக ஃபயத்லுல் இன்சான் அல் குர்ஆன அலா ஐ ஹாலின் கான். அவன் எந்த நிலையில் இருந்தாலும் ஒரு மனிதன் குர்ஆனை ஓத முடியும். படுத்துக்கிட்டு ஓதலாம், இருந்துக்கிட்டு ஓதலாம், நடந்துக்கிட்டு ஓதலாம், ஒரு கணிச்சு படுத்துட்டு ஓதலாம், மல்லாந்து படுத்துக்கொண்டு ஓதலாம் என்ற கருத்தை சாலிஹ் ஃபௌசான் என்று சொல்லக்கூடிய அறிஞர் சொல்லுகிறார்கள். எனவே ஒரு மனிதன் உது இல்லாவிட்டால் கூட ஓதலாம், உது இல்லாமல் விட்டால் கூட கல்புல இருந்து அவன் ஓதலாம். அதில் கருத்து வேறுபாடு இருக்குன்னு சும்மா அந்த இதில் கருத்து வேறு, குர்ஆனை தொட்டு ஓதுறது சம்பந்தமாக கருத்து வேறுபாடு இருக்குது. அப்போ அந்த இதில் நாம் நம்மளோட கருத்து நாம் வாசித்த வரையில் குர்ஆனை தொட்டு கூட ஓதலாம்ங்கிறத நம்மளோட கருத்து அப்படி நிறைய அறிஞர்கள் சொல்லியிருக்கிறாங்க. எனவே குர்ஆன் வந்து நம்ம முஸ்லீம்களுக்கு மட்டுமல்ல, முழு உலகத்துக்கும் போய் சேர வேண்டியது. அதனால எல்லாரும் அதை படிக்கணுங்கிறதுனா பொதுமறை, அது பொதுமறை எல்லாரும் சேரணும். ஒரு மாற்று மதத்தர் உது எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லி அவருடைய உது செல்வடியாமா அவருக்கு எப்படி குர்ஆனை கொடுக்குறது, எப்படி அவர் குர்ஆனை படிக்கிறது? எனவே அது வேறு விஷயம். சரி, அப்போ ஒருத்தர் வந்து இப்படி செய்யலாம் என்று அப்படி சொல்றாங்க. அடுத்தது லஜ்னா தாயிமா, ஃபத்வாவுக்கென்று நிரந்தரமாக இருக்கக்கூடிய ஒரு சபை அரபுலகத்தில், குறிப்பாக குறிப்பாக சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய அறிஞர்கள், அந்த அறிஞர் சபை அவங்கள்ட்ட கேட்குறாங்க, தாவிலா சாப்பாட்டு மேசையிலிருந்து சாப்பிட்றது, அதே போன்று முள்ளு கரண்டியால் குத்தி சாப்பாட்டை சாப்பிட்றது, அதே போன்று இதெல்லாம் காவிர்களுக்கு ஒப்பான செயலான்னு கேட்குறாங்க. கதிரையில் உட்கா அப்பொழுது அவங்க சொல்கிறாங்க, இல்லை அதெல்லாம் காவிர்களுக்கு ஒலை சஃபி இதாலிக்க தஷப்புஹும் பில் குஃபார், இது குஃபார்களுக்கு ஒப்பாகின்ற செயல் அல்ல, இது பொதுவான ஒரு ஆதா, ஒரு வழக்கு, ஒரு வழக்கான ஒரு விஷயம் தடை வரலன்றா அது எல்லாருக்கும் பொதுவானதான், பொதுவாக ஹலால் தான் என்ற அந்த கருத்தை சொல்லிவிட்டு, இல்லா ஹரஜ ஃபில் அக்லி அலா மா துக்கரா மினத்தாவிலா ஒ நஹ்விஹா, அதாவது சாப்பாட்டு மேசையிலிருந்து சாப்பிடுவதோ அல்லது முள்ளு கரண்டியின் மூலமாக சாப்பிடுவதோ அல்லது கரண்டியை சும்மா கரண்டி முள்ளு கரண்டி இல்லாமல் சும்மா தேக்கரண்டி மா கரண்டிக்குமே சாப்பாடு திங்கிற கரண்டியால் சாப்பிடுவதோ அது காவிர்களுக்கு ஒப்பான செயல் கிடையாது. எனவே அது அவர்களுக்கு சொந்தமான செயலும் கிடையாது. அவனோட மார்க் அடிப்படையில் இப்படி தான் சாப்பிடணும்னு அவங்க அந்த அடிப்படையில் அவங்க சாப்பிடலை, அது அவங்களோட வழக்கில் சாப்பிட்றாங்க. நாங்களும் அப்படி சாப்பிட்றதுல எந்த பிரச்சனையும் இல்லை, கதிரையில் அமர்வதில் பிரச்சனை இல்லை. அப்போ இதெல்லாம் அறிஞர்கள் ஹராம், கதிரையில் உட்காருவது ஹராம் என்றால் அதில் எல்லா உலமாக்கள், நிறைந்த உலமாக்கள் இருக்கிறார்கள், உலக பிரசித்தி பெற்ற உலமாக்கள், அவர்கள் யாரும் இப்படியான கருத்தை சொல்லவில்லை. அதே போன்று நாங்கள் பார்க்கின்றோம், சாலிஹல் முனஜித் ஹபிலஹுல்லா அவர்கள் சொல்லுகின்ற போது ஒரு கருத்தை சொல்றாங்க. இதில் வலா நஅலமு அஹத மின் அஹ்லில் இல்ம், அறிஞர் சபை அறிஞர் குலாமை நாம் எடுத்து நோக்கினால் அவர்களே ஒருத்தர் கூட கதிரையில் அமர்வது வெறுக்கத்தக்க ஒரு செயல் என்று யாரும் சொல்லவில்லை. பூமியில உட்காருவதுதான் சுன்னாவுக்கு நெருக்கமான செயல் என்று யாருமே சொல்லலை.
அப்படி கதிரையிலையும் உட்காரலாம், தரை தரையிலையும் உட்காரலாம், எப்படி உட்கார்ந்தும் படிக்கலாம் என்ற அந்த கருத்தைத்தான் எல்லா அறிஞர்களும் சொல்லியிருக்கிறார்கள் என்பதை நாங்கள் பார்க்கிறோம். இரு இறுதியாக ஒரு ஹதீஸை சொல்லுவாங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முட்டங்காலோடு முட்டங்கால் ஒட்டி வைத்தார்கள், தன்னுடைய தொடையின் மீது தன்னுடைய இரண்டு கைகளை வைத்தார்கள், வெள்ளை ஆடை அணிந்திருந்தார்கள், கருப்பாக அவருடைய முடி இருந்தது. எனவே அவர்கள் உட்கார்ந்த நிலையில்தான் நபிகளாருக்கு கற்றுக் கொடுத்தார்கள் என்று அந்த செய்தியை அப்போ உட்கார்றதுக்கு ஆதாரமாக வைப்பாங்க. உட்கார்றதுக்கு ஆதாரம், அது உட்காரவும் முடியும். நாம என்ன உட்கார கூட இல்லை சொல்லலை, உட்காருவதும் கூடும். அதே போல் அலி ரலியல்லாஹு அந்த ரசூலுல்லாஹ் வந்து மிம்பர்லேருந்து இறங்கிட்டு வந்து கதிரையில் உட்கார்ந்து படிப்பித்தார்கள். எனவே கதிரையில் உட்கார்ந்து படிப்பிப்பதும் மார்க்கத்தில் உள்ள விடயம். எனவே ரெண்டும், ஒருத்தர் கீழே இருந்து படிக்க விரும்புகிறாரா அவருக்கு கீழே இருந்து படிக்கலாம், ஒருத்தர் மேலே கதிரையிலேருந்து படிக்க விரும்புகிறாரா கதிரையிலேருந்து படிக்கலாம். நம்மளோட வீட்டில் இந்த சோஃபா செட் இருக்கு, அதை போட்டுக்கிட்டு நல்லா சொகுசா சாஞ்சிக்கிட்டு படிக்க நினைக்கிறாரா தாராளமாக படிக்கலாம். எனவே இது நாங்கள் தெளிவு பெற வேண்டும். இதுதான் அதனுடைய சுருக்கம். சிலர் வந்து அதாவது கடுமையான போக்கில் இதில் இருக்காங்க, அதாவது கடும் போக்கு. இதுக்கு வந்து சொல்கிறது தீவிரவாதம், இதுக்கு சொல்கிறது என்ன தீவிரவாதம், அடிப்படைவாதம்ன்றது இதுதான். எனவே இது வந்து இஸ்லாத்தில் இப்படியான அடிப்படைவாதங்கள் கிடையாது.